ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி காளான் சாதம் தான் பண்ண போகிறோம். இந்த காளான் சாதத்தை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சாதம் பண்ணுறதுக்கு முதல்ல அடுப்பில் கடாய் வச்சு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் 2 பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு 200 கிராம் அளவுக்கு காளானை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ ஒரு 2 நிமிஷமாக காளானை நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட சின்ன சைஸில் ஒரு கேரட்டை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். பாதி குடமிளகாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்டுடலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அடுப்பை மிதமான தீயில வச்சு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷமாக காளான், கேரட்டு, குடமிளகாய் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இப்போ கலந்து விட்டுடலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு நிமிஷம் நல்லா வேக வச்சாச்சு. இப்போ இது கூட ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸை வேக வச்சு ஆற வச்சுருக்கிறேன். அந்த சாதத்தை சேர்த்துக்கலாம். சாதம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். சாதம் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. நல்லா சுவையான காளான் சாதம் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக மல்லியிலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிட வேண்டியதான். இதுபோல் காளான் சாதத்தை நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.